புனிதப்படுத்தும் புனிதர்கள் நவம்பர் முப்பது. இன்றைய புனிதர் புனித அந்திரேயா திருத்தூதர். அந்திரேயா என்ற சொல்லுக்கு வீர மனிதன் என்பது பொருள். இவர் பேதுருவின் அண்ணன். திருமுழுக்கு யோவானின் சீடராக இருந்தவர். பின்னர் தம் தம்பியை அழைத்து கொண்டு போய் இவர் இயேசுவின் சீடரானார். இயேசுவின் விண்ணேற்புக்கு பிறகு துருக்கிக்கு சென்று மறைபரப்பு பணியில் இறங்கினார். நீரோவின் கொடுங்கோல் ஆட்சியில் பத்ராஸ் என்ற ஊரில் தம் அறுபதாம் ஆண்டு இதே நாளில் எக்ஸ் வடிவில் அமைந்த சிலுவையில் அறையப்பட்டு மறைசாட்சி முடிபெற்றார். இந்த விதமாக சிலுவை அவருக்கு மிகுந்த வேதனை கொடுக்கும் என்று எண்ணி இவ்வாறு செய்தான். இவ்வாறு அறையப்பட்டிருந்த நிலையிலேயே இவர் இரண்டு நாள்களுக்கு மக்களுக்கு போதித்திருக்கிறார். இவரது உடல் கான்ஸ்டான்டினோபிளுக்கு கொண்டு வரப்பட்டது. திமோத்தேயு, லூக்கா இவர்களுக்கு அருகில் அடக்கம் பண்ணப்பட்டார். இவர் கொலைகளத்திற்கு இழுத்து செல்லப்பட்ட போது தொலைவிலேயே தமக்கு காத்திருந்த புனித சிலுவையை அடையாளம் கண்டு கொண்டு, எனக்காக தயாரிக்க பெற்ற உன்னை பல காலமாக எதிர்நோக்கி வாழ்ந்தேன். மகிழ்ச்சி ஆரவாரத்துடனும் நம்பிக்கையுடனும் உம்மை எதிர்நோக்கி வருகிறேன். இதற்கு முன் என் ஆண்டவரை நீ சுமந்தாய், மகிழ்ச்சியுடன் என்னையும் ஏற்றுக்கொள் என்றாராம். இன்றைய திருத்தூதரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். இயேசுவுக்காக எதையும் செய்ய துணிவோம்.